Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், பேச்சாளர், செயற்பாட்டாளர் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவில் இப்போது neet எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியலாக தமிழகம் தாண்டியும் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் neet தேர்வு கசிவு குறித்து சந்திரசூட் அவர்கள் கடுமையான கண்டனங்களை தேசிய தேர்வு முகமைக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த கசிவு உண்மையா என்று கேட்டதில் மத்திய அரசின் சார்பாக வாதாடிய வழக்கறிஞர் neet தேர்வு வினாத்தாள் கசிவு நடைபெறவில்லை என்று அவராலேயே சொல்ல முடியல. நேருக்கு நேரு சந்திரசூட் கேட்டிருக்கிறாரு, நடந்துச்சா இல்லையா சொல்லுங்கன்றதுக்கு ஒரே ஒரு இடத்துல நடந்து அது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு அதில் எழுதிய மாணவர்களுக்கு ரீ எக்ஸாம் மாதிரி கொண்டு வந்துட்டோம் யுவர் ஆனர்ங்கிற மாதிரி சொன்னதில் அவர் கடுமையான அதிருப்தியை சந்திரசூட் அவர்கள் இது பண்ணியிருக்கிறாங்க. neet தேர்வு மோசடி குறித்து முதன்முறையாக உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு எதிர்வினை, கடுமையான ஆட்சேபனை வந்திருப்பதை எப்படி பார்க்குறீங்க? இன்னும் neet வேண்டாம்ங்கிற முடிவுக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் வரல, இருந்தாலும் ஒரு நீட்டுங்கிறது ஒரு ரொம்ப ஒரு தப்பான விஷயமா இருக்குது அப்படிங்கிறத ஒரு அக்செப்ட் பண்ண மாதிரியான ஒரு நிகழ்வாக இருக்குது. சந்திரசூட் போன்றவர்கள் அதை பேசியிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏறக்குறைய 23 லட்சம் மாணவர்கள் neet தேர்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். இங்க 23 லட்சம் மாணவர்கள் பங்கேற்கிற இந்த நீட்டுக்கு அரசு நிர்ணயித்திருக்கிற கட்டணம் இருக்குல்ல, அது 2000 ரூபாய். அரசு நிர்ணயித்திருக்கிற கட்டணம் 2000 ரூபாய். இப்ப 23 லட்சம் பேருக்கு 2000 ரூபான்றது எவ்வளவு பெரிய தொகைங்கிறத நீங்க கணக்கிட்டு பாருங்க. தேசிய தேர்வு முகமைக்கு போக வேண்டிய இந்த தொகை, அதன் மூலமாக ஒன்றிய அரசு பெறுகிற வருவாய். இது நான் சொன்னது லீகலைஸ்டு இன்கம் தான். இல்லீகலா நீங்க வந்து கோச்சிங் சென்டர்ஸ் மூலமா, ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் மூலமா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எல்லாம் சில இடங்கள்ல போயிடுச்சுன்னு சொல்றாங்க. அந்த தொகையெல்லாம் ஒரு புறத்துல வச்சுக்குவோம். இவ்வளவையும் செய்து விட்டதற்கு பிறகு நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு தேர்வை முறையா நடத்த முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த நாட்டு மக்களிடத்துல மன்னிப்பு கோர வேண்டும் பகிரங்கமாக. அந்த நிலையை நீங்கள் போய் சேர்ந்ததுக்கு. நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு நாங்க மறு தேர்வு நடத்துவதற்கு கூட தயாராக இருக்கிறோம் என்கிற பாணியில் நீங்க பேசி இருக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஏன் சார் 23 லட்சம் பேர் தேர்வுல பங்கேற்றிருக்கிறான் சார். நான் நேற்று படித்து அந்த மனநிலையில் ஒரு பரீட்சையை எழுதி தேர்வை எழுதிட்டு இன்னொரு 3 மாசம் கழிச்சு அதே மனநிலையில் அதே ஸ்டஃபோட என்னென்ன நான் அன்னைக்கு படிச்சேனோ அதையே இன்புட்ஸோட போய் 3 மாசம் கழிச்சு தேர்வு எழுத முடியுமா சார் என்னால? நான் அதே மதிப்பெண்ணை பெற முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு வருமா? என்னிடத்துல ஒரு சோர்வு மனநிலை வராதா? இதைத்தான் துவக்கத்திலிருந்தே இந்த தேர்வு முறை என்பதே ஒரு முறைகேடாக இருக்கிறதுன்னு தமிழ்நாடு மட்டும்தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தது.
பிற மாநிலங்கள்லாம் இன்னைக்கு பேசுறாங்க. துவக்க குரல் எழுப்பியது தமிழ்நாடு தான். துவக்கத்திலிருந்தே சொன்னோம், இது அயோக்கியத்தனமான தேர்வு, இந்த தேர்வு எந்த வகையிலும் பயன் தராது, முறைகேட்டுக்குத்தான் இந்த தேர்வு வழிவகுக்கும் என்று பல முறை சொன்னோம். இன்றைக்கு இந்த நாடே அதைத்தான் சொல்லுகிற நிலைமைக்கு வந்திருக்கிறது. குறைஞ்சபட்சம் நீங்க சொன்னது மாதிரி இதுவரைக்கும் ஆதரவாக எந்த தீர்ப்பையும் நீதிமன்றங்கள் தரல. ஆனா குறைந்தபட்சம் ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கு. இனிமேலாவது இந்த neet தேர்வுக்கு எதிராக நீதிமன்றங்கள் பேசுமா அப்படிங்கிற ரீதியிலான நீங்க கேள்வியை கேட்டீங்கல்ல, இனிமேல் neet தேர்வுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வரும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னா, இன்னைக்கு தான் நீதிபதிகள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. எந்த கருத்தை சொல்லியிருக்காங்க? நீங்க தவறு செய்தவர்களை கண்டறியவில்லை என்று சொன்னால் மறுதேர்வுக்கு உத்தரவிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. மறுதேர்வு உத்தரவிடுறதுல 100 விழுக்காடு நீதி நிலை பெறாது சார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்? திரும்ப நடத்த போற தேர்வு முறையாக நடக்கும்னு ஏதாவது உத்தரவாதம் தருமா அரசு? இந்த அரசால கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சா ஆகலையான்றதே உறுதி செய்ய முடியல. அந்த லட்சணத்துல இருக்கு இந்த அரசு. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த அரசால கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சா சார்? 23 லட்சம் மாணவர்கள் தான் சார். நீங்க அரசுக்கு அது பெரிய எண்ணிக்கை இல்லை, ஆனா ஒப்பீட்டளவுல பெரிய எண்ணிக்கை தான். எத்தனை மாநிலங்களில் எத்தனை மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள்னு நீங்க புள்ளி விவரங்களோடு எடுக்க முடியாதா? நீங்க இந்த தேர்வு முகமையின் மூலமாக 2000 ரூபாய் வாங்குறீங்களே, அடிப்படை செலவாக 200-300 ரூபாய் செலவு செய்து நியாயமான முறையில் இந்த தேர்தல் நடத்த முடியாதா? இன்னொரு சிக்கல் என்ன தெரியுமா? நீங்க இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து லாக்கர்ஸ்ல வச்சிடுறீங்க. எந்த லாக்கர்ல வைக்கிறீங்க? இயல்பாவே SBI போன்ற லாக்கர்ஸ்ல வச்சு அங்கங்க இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்றதாக நீங்க சொல்றீங்க, ரைட். வெளிநாடுகள்ல இந்த தேர்வு நடக்குது, அது குறித்து வாய் திறந்திருக்கா ஒன்றிய அரசு இது வரைக்கும்? neet தேர்வு இந்தியாவுக்குள் மட்டுமல்ல, வெளிநாட்டுல சென்டர்ஸ் இருக்கு சார். வளைகுடா நாடுகள்ல சென்டர் போடுறாங்க, யூரோப்ல சென்டர் போடுறாங்க. சென்டர் போட்டு அங்கேயும் neet தேர்வுகள் நடக்குது. அங்கிருந்து பயிற்சி எடுத்துக்கொண்ட CBSE முறையில் படித்திருக்கிற மாணவர்கள், இந்திய வம்சாவளியை சேர்ந்த மாணவர்கள், இந்தியர்களாகவே தொடர்கிற மாணவர்கள் இந்த neet தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறாங்க. இந்த neet தேர்வு அங்கேயே எழுதுறாங்க. அப்ப நீங்க அந்த கொஸ்டின் பேப்பர்ஸை எந்த முறையில அனுப்பி வச்சிருக்கோம்னு இதுவரை வெளிப்படைத்தன்மை உங்களிடத்துல இருந்ததா? இங்க நீங்க லாக்கர்ல கொண்டு வந்து பூட்டி வச்சிருந்ததா நீங்க நீதிமன்றத்துல சொல்லிட்டீங்க. அங்க எப்படி நீங்க அனுப்பிச்சு வைக்கிறீங்க? அங்க எந்த லாக்கர்ல கொண்டு போய் பூட்டுறீங்க? எந்த தேதிக்கு அங்க போய் சேருது அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ்? அதை என்ன நீங்க மானிட்டர் பண்ணிருக்கீங்க? அதுக்கான ஸ்கீம் என்ன இருக்கு உங்ககிட்ட? நீங்க அதை இது வரைக்கும் வெளிப்படையா கோர்ட்ல சொல்லியிருக்கிறீங்களா? இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஒண்ணு. இன்னொன்னு, இந்த மார்க் வழங்குற முறை இருக்குல்ல, இதுவே ஒரு மிகப்பெரிய முறைகேடு. இதெல்லாம் இப்ப நீதிமன்றத்தில் பிரச்சனைக்குரிய விஷயமாக மாறி இருக்கு. நீங்க எக்ஸாம் எழுதிட்டு வந்தோடனே neet மட்டும் இல்ல சார், இந்த தேர்வு முகமை நடத்துற எல்லா தேர்வுகளுமே நான் சொல்றேன், தேர்வு முடிந்ததற்கு பிறகு ஆன்சரை வந்து வெப்சைட்ல ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்க அதை பார்த்து தான் மாணவர்கள் எவ்வளவு அப்ராக்சிமேட் மார்க்ஸ் வாங்கியிருக்கோங்கிறது இப்ப இந்த சென்டர்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க மாணவர்கள்ட்ட கேட்டு. சென்டர்ஸே முன்கூட்டியே மார்க்கை சொல்லிடுறான், நீ இவ்வளவு மார்க் வாங்குவோமா, நீ இவ்வளவு மார்க் வாங்குவ தம்பி அப்படின்னு. மாணவர்கள் ஓரளவுக்கு அந்த முடிவுக்கு வர்றாங்க. நீங்க அப்ப ஏற்கனவே தயார் செய்து வச்சிருக்கிறீங்கல்ல, விடைகளை தயார் செய்து வச்சிருக்கிறீங்கல்ல, இதுதான் இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்னு வச்சிருக்கீங்கல்ல, இதை நீங்க ரிலீஸ் பண்ணலன்னு சொல்ல முடியுமா? உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இப்ப ராஜஸ்தான்ல அதை தானே சார் செஞ்சிருக்கீங்க நீங்க. கொஸ்டின் பேப்பரோடு சேர்ந்து ஆன்சர் ஷீட்டையும் நீங்க கொடுத்துட்டீங்கன்ற குற்றச்சாட்டு, அதுக்கு இது வரைக்கும் நீங்க பதில் சொல்லல, விளக்கம் சொல்லல. இப்ப இதெல்லாம் நீதிமன்றத்தினுடைய பிடி இறுகி இருக்கிறது என்பதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இனி அடுத்த கட்டம் இவங்க நிச்சயமா கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேருனா கண்டுபிடிச்சிடலாம். நேரடி கட்டுப்பாட்டுல இந்த தவறுகள் நடக்கல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒண்ணு வந்தது சார், நான் வாட்ஸ்அப்ல கூட வச்சிருந்தேன். அதை வாட்ஸ்அப்ல வருது. அதாவது நீங்க வந்து 100 விழுக்காடு மதிப்பெண் பெறுவதற்கு இந்த இன்ஸ்டிடியூட்டை தேர்ந்தெடுக்கலாம், 100% கேரண்டி. அப்ப நீ எங்க இருந்து 100% கேரண்டி கொடுக்குற? உனக்கு எங்க இருந்து அந்த 100% கேரண்டி? சார் நான் படிக்கிறேன்னா படிக்கலையான்னு நான் சேர்ந்த பிறகு தானே சார் நீங்க முடிவு பண்ணணும் இன்ஸ்டிடியூட்.
ஆமா.
எனக்கு என்ன அறிவு இருக்கு, எனக்கு என்ன நீ டீச் பண்ண போற, அந்த டீச்சிங்கை நான் எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்கிறேன், அது எனக்கு எந்த அளவுக்கு ஃபீட் ஆயிருக்கு, நான் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறேன்றதை நீ எப்படி நான் சேர்றதுக்கு முன்னாடியே நீ சொல்ற 100% கேரண்டின்னு சொல்ற. அப்போ நீ வந்து தேர்வு எழுதுகிற வினாத்தால ஏற்கனவே வாங்கிடுற. எனக்கு பதிலா நீ தேர்வை ஆன்சர் ஷீட்டையும் நீ வாங்கி கொடுத்து எழுதிடுவேன்னு நீ ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குற. இதற்கு நீ கோடிக்கணக்கில் வசூல் பண்ற. அந்த விளம்பரங்கள்லாம் இருக்கு. இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கா ஒன்றிய அரசு? இந்த ஆண்டு இல்ல, neet துவங்கிய அடுத்த ஆண்டிலிருந்தே இந்த வியாபாரம் வந்து தொடங்கிருச்சு, இந்த வணிகம் தொடங்கிருச்சு. இதுவரை நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா நீங்க? நடவடிக்கை எடுக்கல. ஒரே மார்க் வாங்குற மாணவர்களை பார்த்திருக்கோம். 2 மார்க் வாங்கின ஒரே மாணவனை நீங்க பார்த்திருக்கீங்களா? ஒரே ஒரு மாணவன் வல்லம் பஷீர்னு வச்சுக்கோங்க. வல்லம் basheer 720 மார்க்கும் வாங்கியிருக்கான். vallam basheer 716 மார்க் வாங்கியிருக்கான். எப்படி சார் சாத்தியம் இது? 720 மார்க் வாங்கலாம். ஜீவா 720 மார்க் வாங்கலாம், கிருஷ்ணகுமார் 720 மார்க் வாங்கலாம், யார் வேணுமோ XYZ வாங்கிக்கலாம். ஆனா வல்லம் பஷீரே 2 மார்க் வாங்குறான். அது பேப்பர்ல விளம்பரமாவும் வருது. அதுவும் இந்த ஒன்றிய அரசு பாக்குது. எப்படின்னு நீங்க மானிட்டர் பண்ணிருக்கணுமா இல்லையா? ஒரே மாணவன் ஒரே அடையாள அட்டையை வைத்துக் கொண்டு 2 தேர்வுகளை பர்மிட் பண்ணிருக்கான் சார். 2 தேர்வுகளை எழுதியிருக்கான். அப்ப பிசிக்கலா ஒரு இடத்துல அப்பியர் ஆயிட்டு இன்னொரு இடத்துல எப்படி அப்பியர் ஆனாங்கிற கேள்விக்கு இதுவரை ஒன்றிய அரசு பதில் சொல்லல. இவ்வளவு பெரிய மோசடிகளை இந்த தேர்வு முகமை செய்திருக்கிறது. இதற்கு பின்னால் இருந்து ஒன்றிய அரசு இயங்கி இருக்கிறது. இது குறித்த கேள்விகள் இப்போதுதான் நீதிமன்றத்தின் மூலமாக எழுந்திருக்கிறது. நிச்சயமா அவங்க பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா நான் சொன்னதை போல நேரடியாக தவறு ஒன்றிய அரசிடமிருந்து நடந்தது என்பதை இவர்களால் கண்டறியவே முடியாது. ஏன்னா இது புரையோடி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஆண்டு காலமாக ஆங்காங்கே அங்கொன்றும் இங்கொன்றுமா எந்தெந்த கட்டத்திலும், இப்ப நீங்க என்ன பிடிச்சீங்கன்னா நான் ஒருத்தர் பேரை சொல்லுவேன், அவர் இன்னொருத்தர் பேரை சொல்லுவார், அவர் இன்னொருத்தர் பேரை சொல்லுவார். யார் இப்ப கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணாங்க, யார் இந்த கிரேஸ் மார்க் போட்டாங்க, யார் இதை செய்தார்கள் என்கிற நீங்க ஒரு எல்லை வரையறுத்து அவர்களை கொண்டு வந்து நிறுத்தவே முடியாத நிலைமைக்கு இப்போ ஒன்றிய அரசு போயிருக்கிறது. எனவே இவங்க மறுதேர்வு நடத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கிறது என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்ப மறுதேர்வு நடத்திட்டீங்கன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன். ஏற்கனவே தேர்வுல சென்டம் எடுத்தவன்லாம் இருக்கான். இப்ப மறுதேர்வுல அதே மார்க் அவன் எடுத்துருவானா?
இப்ப அந்த மார்க் எடுக்கலைன்னா ஏற்கனவே இருக்கிற மார்க்கை வச்சு என்ன நீ அட்மிட் பண்ணு, நான் ஏற்கனவே தான் பாஸ் ஆயிட்டேன்ல, என்னை எதுக்கு நீ மறுதேர்வுக்கு கூப்பிடுறேன்னு அவன் கேட்டான்னா, அவன் ஒரு வழக்கோடு நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றம் இதற்கு என்ன பதில் சொல்லும்? சரி, நான் வந்து இந்த மார்க்கின் அடிப்படையில அட்மிஷனை போட்டாச்சு, அட்மிஷன் வந்துருச்சு, ஏற்கனவே அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்கு சில இடங்கள்ல. இப்ப அதை நிறுத்த சொல்லி நீங்க உத்தரவு போடுவீங்களா? அந்த அட்மிஷனை கேன்சல் பண்ணிட்டா அதுக்காக கேபிடேஷன் ஃபீஸ் வாங்கியிருக்கான நிறைய மெடிக்கல் காலேஜ், அவன் அதை திருப்பி கொடுத்துருவானா? இந்த பிரச்சனையை எப்படி நீங்க சரி செய்ய போறீங்க? எனவே இந்த பிரச்சனை ஒரு முடிவு பெறுகிற பிரச்சனையாக இருக்காது. தற்காலிக தீர்வை நோக்கி நகர்வது இந்த பிரச்சனைக்கான தீர்வு அல்ல. அது மாணவர்களை முழுக்க முழுக்க ஏமாற்றுகிற ஒரு வேலையாகத்தான் இருக்குமே தவிர, இந்த neet ஒழித்து கட்டப்பட வேண்டும் என்பதுதான் ஒரே நோக்கம். அது ஒன்றுதான் மாணவர்களுக்கு விடியலை தேடித்தரும். மறு தேர்வு நடத்துவதோ, இது குறித்த விசாரணைகள் நடத்துவதோ, நாளைக்கு திரும்ப புதிய தேர்வுல இது தவறு நடக்காது என்ன சார் உத்தரவாதம் இருக்கு? ஒன்றிய அரசால உத்தரவாதம் கொடுக்க முடியுமா சார் மறு தேர்வு நடத்தினா? நீங்க இப்பவே உங்களால அந்த உத்தரவாதத்தை கொடுக்க முடியல, மறுதேர்வுல நீங்க எப்படி கொடுப்பீங்க? எனவே இது தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கிற கத்தியை போன்ற ஒரு தேர்வாக இந்த தேர்வு அமைந்திருக்கிறது என்பதுதான் எல்லோருடைய கருத்தும். நீதிமன்றம் இதில் தற்காலிக தீர்வுகளை தரக்கூடாது, நிரந்தர தீர்வுகளை தர வேண்டும். அதுதான் மாணவர்களுக்கு நன்மை தரும். நீங்க தற்காலிக தேர்வு நடத்துறது, மறுதேர்வு நடத்துறதுங்கிறதெல்லாம் இடைக்கால தீர்வு சார், அது நிரந்தர தீர்வு அல்ல. பர்மனன்ட் ரெமெடி என்ன? இந்த மாணவர்களை காப்பாற்றுங்க. இந்த மாணவர்களை காப்பாற்றுவதன் மூலமாக மருத்துவத்துறைக்கு லட்சிய நோக்கோடு போக வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு ஒரு வாழ்வில் ஒளியேற்றுங்கள் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை. அதைத்தான் நீதிமன்றம் செய்ய வேண்டும்.
neet தேர்வு வேண்டாம் அப்படி என்று சொல்வதில் உச்சநீதிமன்றத்திற்கும் ஒரு தயக்கம் இருக்கு. இவ்வளவு 7 ஆண்டுகளா 70 முறை வினாத்தாள் கசிவு இது போன்ற ஆதாரங்களை காண்பித்தும் கோட்பாட்டு ரீதியாக neet அப்படிங்கிறது மாநில உரிமைகளுக்கு எதிரானது, ஸ்டேட் போர்டு சிலபஸுக்கு எதிரானது, கல்வி அனைவருக்குமானது என்கின்ற சமத்துவ கோட்பாட்டுக்கு எதிரானது அப்படிங்கிற அந்த வழியிலிருந்து அந்த தாட் ப்ராசஸிலிருந்து நீதிமன்றம் இன்னும் அணுகலை. நீட்டு நடக்கட்டும், அது முறையாக நடக்கட்டும், தப்பு இல்லாமல் நடக்கட்டுங்கிற அந்த கோணத்துக்குள்ளே தான் இன்னும் நிற்கிறாங்க. அப்படிதானே
சார்? நீதிமன்றங்கள் எப்போதும் சட்டத்தின் பக்கம் நிற்பதாகவே காட்டிக்கொள்ளும். அது எப்போதுமே நியாய அநியாயங்களை சட்டத்துக்கு உட்பட்ட கண் கொண்டுதான் பார்க்கும். ஐயோ இவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, இவர் பாதிக்கப்பட்டது தவறு என்பதெல்லாம் நீதிமன்றத்தினுடைய பார்வையில் எப்போதுமே இருந்ததில்லை. ஜுடிஷியலா அவர் பாதிக்கப்பட்டது சரிதான் என்று சொன்னால் சரி, தவறுதான் என்று சொன்னால் தவறு. இந்த பார்வைதான் நீதிமன்றத்துக்கு இருந்திருக்கு. உங்களுக்கும் எனக்கும் தான் கொள்கை, சித்தாந்தம், கோட்பாடு, இயங்கியல் எல்லாம். நீதிமன்றங்களுக்கு சட்டம் ஒன்றுதான். இப்ப சட்டம் என்ன சொல்லுது? neet தேர்வு தான் சரியான தீர்வு என்பதால் தான் அவர்கள் neet தேர்வு குறித்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினார்கள். அதை இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்ப இது சரி என்று சொல்வதுதான் நீதிமன்றங்களுக்கு இருக்கிற தலையாய பணி என்று நீதிமன்றங்கள் கடமையாற்றும். ஆனா அது இல்ல உண்மை. இது வந்து மனித குலத்துக்கு விரோதமான சட்டமாக இருக்கிறது, இது மனித குலத்துக்கு விரோதமான தேர்வாக இருக்கிறது என்பதுதான் எல்லோருடைய பிரதானமான வாதம். அதற்கு ஆதாரப்பூர்வமாக நம்ம சொல்றோம். இது வரைக்கும் கொள்கை ரீதியாக எதிர்த்தோம் சார். இந்த தேர்வு வரக்கூடாது, இந்த தேர்வு நடக்கக்கூடாது, நடந்தால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வரும் என்று நாம் சொன்னது கொள்கை ரீதியிலான எதிர்ப்பு. ஆனா இப்போ நம்மிடத்துல ஏராளமான ஆதாரங்கள் வந்து கிடைச்சிச்சு. அந்த ஆதாரங்களை நீதிமன்றத்தில் கொடுக்கிறோம். இப்படியெல்லாம் தவறு நடந்துருச்சு, நாங்க ஏற்கனவே இந்த தவறுலாம் நடக்கும்னு தான் சொன்னோம், ஆனா நீதிமன்றங்கள் அதற்கு செவி சாய்க்கல, அரசுகள் செவி சாய்க்கல. இப்ப நீதிமன்றத்துக்கு நாங்க ஆதாரங்களோடு தந்திருக்கோம். இப்ப நீதிமன்றம் என்ன பதில் சொல்லுது? இப்ப நீங்க சட்டத்தின்படி சொல்லுங்க. இப்போ இதுவரைக்கும் நாங்க கேட்டது கொள்கை ரீதியிலான எதிர்ப்பு, இப்ப நாங்க கேட்கிறது சட்ட ரீதியிலான உத்தரவுகளை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் என்று கேட்கிறோம். இதற்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த தேர்வு முறைகேடு நடந்திருக்குன்னு ஆதாரப்பூர்வமா சொல்லியிருக்கிறோமே, இதற்கு நீதிமன்றம் என்ன பதில் சொல்ல போகுது? முறைகேடுகள் நடந்திருக்குன்னு ஆதாரப்பூர்வமா சொல்லியிருக்கிறோமே, இந்த மாணவர்கள் 2 இடங்களில் பங்கேற்றிருப்பதாக செய்திகள் எல்லாம் வந்த செய்தியை நம்ம சொல்லியிருக்கிறோமே, நீங்க கொடுத்திருக்கிற கிரேஸ் மார்க் எதன் அடிப்படையில் கொடுத்திருக்கிறோம்னு கேள்வி எழுப்பியிருக்கிறோமே, இதுக்கெல்லாம் நீங்க விளக்கம் கேளுங்க அரசுகிட்ட. இதையெல்லாம் கொடுப்பதற்கு அரசு தவறும் பட்சத்தில் இந்த neet தேர்வு என்பதே ஒரு முறைகேடான தேர்வு என்கிற முடிவுக்கு நீதிமன்றம் வர வேண்டும். அந்த இடத்தில் வந்து நீங்கள் நிற்க வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. அதற்கான ஆதாரங்களை, அதற்கான தரவுகளை எல்லா தரப்பிலிருந்தும் திரட்டி நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருக்கிறோம் என்பதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுவானவர்களுடைய கருத்து. நீதிமன்றம் என்ன செய்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக நீதிமன்றம் அப்படிங்கிறப்ப இன்னொரு முக்கியமான செய்தி நம்ம பேசி ஆகணும். டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்களுடைய கைது தேர்தல் சமயத்தில் பரபரப்பாய் பேசப்பட்டது. அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகளே நாங்கள் உற்று நோக்குகிறோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்மளே உங்கள்கிட்டயே நான் நேர்காணல் எடுத்திருக்கேன். கெஜ்ரிவால் கைதிலிருந்து தொடர்ச்சியாக அதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் வரையும் ஒவ்வொன்றையும் எடுத்ததாக எனக்கு நினைவு. அந்த வகையில் இப்போ கெஜ்ரிவால் மீது மீண்டும் குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை வைத்திருக்கிறது. அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அமலாக்கத்துறையின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் சிறை காவலில் இருந்தாலும் சிபிஐ அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. தொடர்ச்சியாக அவர் அதில் ஜாமீன் வந்தாலும் அதே குற்றத்திற்காக அதே வழக்கை மீண்டும் சிபிஐ செய்தது போன்ற இதெல்லாம் விமர்சனம் ஆயிடுச்சு. அரசியல் காரணத்துக்காக இப்படி மாறி மாறி வழக்கு போடுறாங்கன்னு ஆம் ஆத்மிலாம் குற்றம் சாட்டினாங்க. இப்போ மீண்டும் அமலாக்கத்துறையின் குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் ஏற்றிருக்கிறது. இந்த வழக்கு செல்லும் பாதையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அமலாக்கத்துறை இப்போது தாக்கல் செய்திருப்பது கூடுதல் குற்றப்பத்திரிகை. இதுவரை கூடுதல் குற்றப்பத்திரிகை மட்டும் 11 கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதுல அமலாக்கத்துறை எந்தெந்த இடங்களிலெல்லாம் தவறு செய்திருக்குது என்பதை நீதிபதிகளே சுட்டிக்காட்டியிருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நியாய பிந்து அவர்கள் ஒரு கருத்தை சொன்னாங்க. நீங்க வந்து 8 இடங்கள்ல சோதனை நடத்துனீங்க. உதாரணமா சொல்லணும்னா ND Gupta ராஜ்யசபாவுடைய மெம்பரு, அவர் வீட்டுல நீங்க அவருக்கு சொந்தமான இடங்கள்ல சோதனை நடத்துனீங்க. அதே மாதிரி வைபவ் குமார், அவர் ஆம் ஆத்மி கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளில் ஒருவர். அதே போன்று அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உதவியாளராக செயல்பட்டவர், அவருடைய இல்லத்துல நீங்க சோதனை நடத்துனீங்க.
ஆமாம்.
இன்னொன்று, அதிசிக்கு சொந்தமான வணிக நிறுவனம்னு சொல்லி ஒரு நிறுவனத்துல நீங்க சோதனை நடத்துனீங்க. இப்போ மொத்தம் இத்தனை சோதனைகள் நடத்துனீங்களே, இந்த சோதனைகளில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நீங்க அமலாக்கத்துறை வந்து 3 விஷயத்தை வந்து கண்டறியணும். இந்த நீங்க ஆன்டி மணி லாண்டரிங் விஷயத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா 3 விஷயத்த நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்ல இந்த 3 வந்துடணும். என்ன 3 வரணும்னா, பிளேஸ்மெண்ட், இந்த கொள்ளையடிக்கப்பட்ட தொகை எங்கிருந்து கொள்ளையடிக்கப்பட்டது, அது பிளேஸ்மெண்ட். ரெண்டாவது லேயரிங். லேயரிங் என்பது சட்டத்தின்படி பதுக்குதல், கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை பதுக்குதல். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, சாராய கொள்கை வகுக்கப்பட்டதில் கொள்ளையடிக்கப்பட்டுச்சு. லேயர் எங்க பதுக்குனாங்க அப்படிங்கிறதையும் சொல்லல. இன்டகிரேஷன், பொது பணத்தோடு பொது பொருளாதாரத்தோடு அதை கொண்டு வந்து கலக்க செய்வது, பணத்தை கொண்டு வந்து ஊடுருவ செய்வது. இது 3ல நீங்க வந்து கொள்ளையடிக்கப்பட்டது மட்டும்தான் சொன்னீங்க, பிளேஸ்மெண்ட்டை மட்டும்தான் சொன்னீங்க. இன்டகிரேஷனுக்கும் இது வரைக்கும் ஆதாரம் கொடுக்கல, லேயரிங்க்கு இது வரைக்கும் ஆதாரம் கொடுக்கல. அதனாலதான் இந்த கேஸ் இது வரைக்கும் தொங்கல்லே இருக்கு. இதுதான் அடிப்படையான காரணம். இதை சொல்லித்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்புறார். அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டுமல்ல, மணீஷ் சிசோடியாவும் இதே கேள்வியை தான் எழுப்பினார். சத்யேந்திர ஜெயின் வந்து ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்த போது இதே கேள்வி எழுப்பி தான் ஜாமீன் கேட்டு தாக்கல் பண்ணார். இது வரைக்கும் பதில் சொல்லல.
ம்.
இப்ப நீங்க 11வது முறையா கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணீங்க. இந்த குற்றப்பத்திரிகையில நீங்க புதிய செய்தி என்ன சேர்த்திருக்கிறீங்கன்னா, ஆம் ஆத்மி கட்சியை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீங்க. சார், மணீஷ் சிசோடியாவை நீங்க சொன்னீங்க. மணீஷ் சிசோடியாவை சொல்லும் போது உங்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேர் வரல. அதன் பிறகு நீங்கள் வந்து சத்யேந்திர ஜெயினை வந்து நீங்க சொன்னீங்க. அப்போ உங்களுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேர் வரல. ஆனா திடீர்னு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேர் வந்தது. சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டீங்க. அவர் ஜாமீன்ல வந்தாரு, தேர்தல் பணிகள்லாம் பார்த்தாரு, பிறகு மீண்டும் போயிட்டாரு. இப்ப திரும்ப ஜாமீன் மனு நிலுவையில இருக்கு. அது ஒரு புறத்துல இருக்கட்டும். இப்ப நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை சேர்த்தது மாதிரி ஆம் ஆத்மி கட்சியை சேர்த்திருக்கீங்களா? ஆம் ஆத்மி கட்சிக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? இப்ப செந்தில் பாலாஜியை நீங்க சேர்க்கிறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு நம்ம நீதிமன்றத்துல பேசினாலுமே கூட, திமுகவை கொண்டு வந்து சேர்த்தீங்கன்னா எந்த வகையில அது நியாயமா இருக்கும்? அது எந்த வகையில சரியா இருக்கும்? ஒரு கட்சியை கொண்டு வந்து நீங்கள் அந்த இடத்தில் சேர்ப்பதற்கான என்ன காரண காரியங்களை நீங்கள் சொல்ல போகிறீர்கள்ங்கிறது இருக்குல்ல.
இப்ப இதுல வீக்கான செக்ஷன் ஒண்ணு இருக்கு. அதைத்தான் இப்போ நீதிமன்றத்தில் சொல்ல போகிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். 12ஆம் தேதி அவருடைய பதிலை சொல்ல வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது இன்றைக்கு. இப்ப அவர் என்ன பதில் சொல்லுவாருன்னா, 2022 நவம்பர் மாசம் 29ஆம் தேதி சரத் ரெட்டி, அவர் யாருன்னா அவர் தான் டைரக்டர் ஆஃப் ஆரோபிந்தோ. அந்த அமைப்பின் மூலமாகத்தான், அந்த நிறுவனத்தின் மூலமாகத்தான் இந்த மது கொள்கைக்கு கொள்ளையடிக்கப்பட்டது. அவர் நெருங்கிய நண்பராக இருந்தார்னு சொன்னாங்க. எப்ப கைது செய்தாங்க? நவம்பர் 2022. அவர் என்ன பண்றாருன்னா, ஜூன் மாதம் 2023ல ஒரு குற்றப்பத்திரிகைக்கான சாட்சியங்களை சொல்றாரு. அந்த சாட்சியங்கள் ஆம் ஆத்மி பேரையும் சொல்லல, அவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேரையும் சொல்லல. இது நல்லா முடிஞ்ச பிறகு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையே ஒரு மனுவை தாக்கல் பண்ணி அவருக்கு மெடிக்கல் பெயில் கிராண்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. எப்ப மெடிக்கல் பெயில் கிராண்ட் பண்ணணும்னு சொல்றாங்கன்னா, நவம்பர் 2023ல. ஜூன் 2023 வரைக்கும் அவருடைய விளக்கங்களை, வாக்குமூலங்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு நவம்பர் 2023, அதாவது கைது செய்யப்பட்டதிலிருந்து ஒரு வருடம் கழித்து பெயிலை தாக்கல் பண்றாங்க. பெயில் தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ல தான் அவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேரை சொல்றாரு. அப்ப நீங்க ஜூன் மாசம் வாங்கினதுல ஏன் அவர் பேரை சொல்லல? ஒருவருக்கு தொடர்பு இருக்குன்னு நான் சாட்சி சொன்னேன்னா சார், ஜூன் மாதம் ஒரு சாட்சி, நவம்பர் மாதம் இன்னொரு சாட்சியும் சொல்லுவேனா? சாட்சி சொல்வதாக இருந்தால் ஒரே கண்டினியூவேஷன் நான் சொல்லியிருக்கணுமா இல்லையா என்ன நடந்ததுன்னு? அதுவும் சாதாரண வழக்கு இல்ல, ஒரு அரசை நடத்தி கொண்டிருக்கிற கட்சி, ஒரு அரசை ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர், ரெண்டு பேரோட பேரை நான் சொல்லணும். ரெண்டு பேரோட பேரையும் நான் காலம் தாழ்த்தி 6 மாதம் கழிச்சு என்னுடைய இஷ்டத்துக்கு சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய இஷ்டத்துக்கு நான் சொல்லும் போது அமலாக்கத்துறை பதிவு செய்துக்கணும். அமலாக்கத்துறை குறைந்தபட்ச கேள்வியை கேட்காதா, ஏன் முதல் வாக்குமூலத்துல நீ சொல்லலன்னு? ரெண்டாவது வாக்குமூலத்துல சொன்னியான்னு நீ கேட்கணும். அதுவும் கேட்கல. எத்தனை வாக்குமூலங்கள் பதிவு செய்தார்கள் என்று கேட்டால் 18 வாக்குமூலங்களை பதிவு செய்தார்கள். 19வது வாக்குமூலத்தில் தான் இது பதிவு செய்யப்பட்டதாக நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது ஆவணங்களின் மூலமாக. அதன் பிறகுதான் இவரை மெடிக்கல் பெயில்ல விட்டாங்க. அப்ப என்ன கண்டிஷன்னா, மெடிக்கல் பெயில்ல உன்னை விடணும்னு சொன்னா நீ அரவிந்த் கெஜ்ரிவால் பேரையும் ஆம் ஆத்மி பேரையும் சொல்லு அப்படின்னு அமலாக்கத்துறையே சொல்லி இருப்பதாக ஒரு சந்தேகத்தை அதிசி ஏற்கனவே எழுப்பி இருக்கிறார். அந்த சந்தேகம் இப்போது நிலை பெறுகிறது. அதனாலதான் நீங்க ஏன் இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகைங்கிறத தெரிஞ்சுக்கணும். 11 முறை கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்கல்ல, ஒரு வழக்குக்கு நீங்க ஒரு குற்றப்பத்திரிகை, அடிஷனல் சார்ஜ் ஷீட் இன்னொன்னு, இன்னொரு அடிஷனல் சார்ஜ் ஷீட், இப்படி ஃபைல் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. 11 குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றீங்கன்னா உங்களுக்கு வசதிக்கு ஏற்றவாறு எப்போதெல்லாம் நீதிமன்றத்தில் சட்டத்தின் படி ஏறி இந்த சட்டத்தினுடைய நெருக்கடிகளை உடைப்பதற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் முயற்சி செய்கிறாரோ அதை உடைக்க விடாமல் புதிய புதிய கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கு நீங்க அவ்வப்போது கூடுதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துகிட்டே போறீங்க. இப்ப இதைத்தான் மேற்கோள் காட்ட போகிறார் 12ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால். நிச்சயமாக இனி ஒரு கூடுதல் குற்றப்பத்திரிகை உங்களால் தாக்கல் செய்ய முடியாத நிலைமை வரும். அப்ப நிலைமை கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியலன்னா இதுவரைக்கும் கூடுதலாக நீங்க தாக்கல் செய்ததுல எது உண்மை பொய்ன்னு இப்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்க நீதிமன்றத்துக்கு வந்துருவீங்க. எனவே அமலாக்கத்துறை இந்த 12ஆம் தேதி அம்பலப்பட்டு போகும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
12ஆம் தேதி அமலாக்கத்துறை அம்பலப்படும் கெஜ்ரிவால் விவகாரத்தில்.
நிச்சயமாக. காரணம் என்னன்னா, நீங்க கூடுதல் குற்றப்பத்திரிகைக்கு ரீசன் சொல்லணும். ஏன் நீங்க வந்து கூடுதலாக தாக்கல் பண்ணிருக்கீங்க, எந்த வாக்குமூலத்தை வாங்கியிருக்கீங்கன்னு. அதனாலதான் நான் வந்து இந்த சரத் விவகாரத்தை சொன்னேன். நீங்க எத்தனை முறை வாக்குமூலம் வாங்கியிருக்கீங்க, ஏன் ஒரே மாதிரியான வாக்குமூலத்தை ஒரே நேரத்தில் உங்களால் வாங்க முடியவில்லை? அப்ப அந்த கான்ஃபிளிக்ட் இருக்குல்ல, முதல் வாக்குமூலத்துக்கும் மூணாவது வாக்குமூலத்துக்கும், அஞ்சாவது வாக்குமூலத்துக்கும் 10வது வாக்குமூலத்துக்கும், அதன் மூலமா நீங்கள் செய்திருக்கிற குற்றப்பத்திரிகை ஏன் அப்ப முழுமையாக நீங்க விசாரித்து ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யல? அப்ப அவசர கதியில் நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? நீதிமன்றத்தினுடைய கஸ்டடியில போலீஸ் கஸ்டடிக்கு எடுத்து நீங்க விசாரிக்கிறது மாதிரி நீங்க வந்து சிபிஐ கஸ்டடிக்கு எடுத்து விசாரிக்கிறாங்க. அதே மாதிரிதான் இடி கஸ்டடியில எடுத்து விசாரிக்கிறாங்க. அப்ப இடி கஸ்டடியில எடுத்து விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு போதுமான அவகாசம் நீதிமன்றம் கொடுத்தது இல்ல. அந்த நேரத்துல நீங்க விசாரணை செய்திருக்கணும்ல. அப்ப முழுமையா விசாரணை நடத்திக்கிட்டுல நீங்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணிக்கணும். அதை செய்ய தவறியது ஏன் என்ற கேள்வி எழுகிற போது, இந்த நீங்க ஏற்கனவே சரத் விவகாரத்தில் செய்திருக்கிற அத்தனை தில்லுமுள்ளுகளும் வெளியில் வரும். கூடுதல் குற்றப்பத்திரிகையான காரணம் தெரிய வரும். அவருக்கு நெருக்கடி தருவதற்காகவே நீங்க இந்த கேஸ ஃபேம் பண்றீங்கிறத நீதிபதிகள் ஏற்கிற நிலைமை வந்து சேரும். அப்போதுதான் இவர்களுக்கு சம்மட்டி அடி நீதிமன்றம் கொடுக்கும் என்று உறுதியாக நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா. இந்த நீதிமன்ற பரிபாலன விவகாரத்தில் எப்படி நீதிமன்ற பரிபாலனம் நடந்து கொண்டு இருக்கிறது, எப்படியெல்லாம் இதில் இடி, சிபிஐ, அரசியல் கட்சிகள் வேறு விதமாக சட்டத்தை வளைத்து கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் இதை தாண்டி இதற்கு மேல் இவர்களால் செய்ய முடியாது, அப்படி செய்தால் அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு ஆதாரத்துடன் அவர்கள் நிற்பார்கள் அப்படிங்கிற விஷயத்த எந்த neet தேர்வு விவகாரமாக இருந்தாலும் கெஜ்ரிவால் விவகாரமாக இருந்தாலும் சட்ட ரீதியாக இதை எப்படி நாம் அணுகி புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத அரசியலுக்கு அப்பாற்பட்டு சாமானியர்களுக்கும் புரியும் வண்ணம் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.